தேன்கனிக்கோட்டையில் வேளாண்மை அலுவலகம் முன்பு ஆலோசனை கூட்டத்தில் அனுமதி மறுப்பு அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் உள்ள கெலமங்கலம் வட்டார வேளாண்மை அலுவலகத்தில் ஆட்மா திட்டம் சார்பில் விவசாயிகள் ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதனை அறிந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் வி.கே. கணேச ரெட்டி தலைமையில் 20க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூட்டத்தில் பங்கேற்க சென்றனர். அப்போது வேளாண்மை துறை ஆட்மா திட்ட வட்டார தொழில்நுட்ப மேலாளர் கீதா விவசாயிகளை உள்ளே அனுமதிக்காமல் தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதை அங்கிருந்த கெலமங்கலம் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் ஜான் லூர்த் சேவியரும் கண்டு கொள்ளவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் வேளாண் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேளாண்மை துறை உயர் அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தப்படும் என உறுதியளித்ததால் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் முடிவுக்கு வந்தது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மேற்கு மாவட்ட பொருளாளர் முனிராஜுலு, துணை செயலாளர் கோபால் ரெட்டி, தொண்டரணி மாவட்ட செயலாளர் நாராயணன், தளி ஒன்றிய செயலாளர் அசோக் ரெட்டி, அவைத்தலைவர் நரசிம்ம ரெட்டி உட்பட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேளாண் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
வேளாண் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
விவசாயி வர விடாத.
விவசாயி வர விடாத.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விவசாயி உள்ள வராத.
விவசாயி உள்ள வராத.
சொல்ல அதிகாரியை கண்டிக்கின்றோம்.
சொல்ல அதிகாரியை கண்டிக்கின்றோம்.
விவசாயி என்னவே கேவலமா?
விவசாயி என்ன கேவலமா?
உள்ள வராத வராதன்னு சொல்றாங்க.
உள்ள வராத வராத சொல்றாங்க.
வேளாண் துறையை கண்டிக்கின்றோம்.
வேளாண் துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேளாண் துறை அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
வேளாண் துறை அதிகாரிகளை. ஐயா, என் பேர் வந்து பி.கே. கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாநில தொண்டரணி ஒருங்கிணைப்பாளர். இங்கே வந்து நாங்கள் தாலுகா ஆஃபீஸில் வேலை இருந்துக்கிட்டு அப்படி சொல்லிட்டு நம்ம மூணு பேர் விவசாயிங்க, மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒரு மாவட்ட பொருளாளர், ஒரு மாவட்ட தொண்டரணி ஒருங்கிணைப்பாளர், ஒரு மாவட்ட துணை செயலர், மூணு பேருமே அலுவலகத்துக்கு உள்ளே நுழைஞ்சாரு. நாம் இந்த பெரியவர் எல்லாமே தான் நாங்கள் பின்னாடியே வந்தோம். பின்னாடி வரும்போது மேல்கூரையில் வந்து இவங்க ஆத்மா திட்டம் அப்படி சொல்லி ஒரு மக்களை கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த திட்டம் வச்சிருக்கிறது. ஆத்மால வரக்கூடிய திட்டங்கள் சலுகைகள் யாருக்குமே சேரதில்லை. அதில் போய் ஒரு மீட்டிங் போட்டு ஒரு 15 பேர் உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவங்க அங்கே பேசுகிறவங்க நம்ம விவசாயி உள்ளே நுழைஞ்சா நீ வெளியில் போய் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அநாகரிகமாக அந்த பேசியிருக்காரு. ஒரு அம்மா அது கான்ட்ராக்ட் வேலை பியில் ஏதோ பிடியில் வேலை பார்க்குறாரு.
இப்படி இருக்கும்போது விவசாயிகளுக்காக வேலை பார்க்குறாரா, இல்லை இவர் சுய நிதி போட்டு இங்கே அலுவலகம் கட்டியிருக்காரா, இவங்க சுய நிதியில் வந்து மக்களுக்கு கொடுப்பாரா? அவங்க சுற்றுறது வண்டிக்கு டீசலும் எங்கே உரிப்பணும், அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் எங்கே உரிப்பணும்? ஆனால் இங்கே வரக்கூடிய மருந்துகள் எல்லாமே மருந்து கடைக்கு அப்படியே கண்ணுக்கு தெரியாமலே அப்படியே உள்ளே போயிடுது. இங்கே மக்களுக்கு என்ன கொடுத்திருக்காரு என்ன என்பது யாருக்குமே தெரியவில்லை. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளுமே இந்த ஆத்மா திட்டத்தில் ஒரு ஊருக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு உறுப்பினர் அவங்களுக்கு தான் எல்லாமே போய் சலுகை இங்கே சேருது தவிர அடுத்த மக்களுக்கு யாருக்குமே எதுவுமே இன்னும் சேருதில்லை. இப்படி இருக்கும்போது இங்கே டைனிக்கோட்டை ஒன்றே கிடையாது. இப்போ நாங்கள் டைனிக்கோட்டை வேளாண்மையில் நின்றுட்டு இருக்கோம். எல்லா வேளாண்மையிலும் இதுதான் நடக்கும். இப்படி இருக்கும்போது முதல்ல அந்த அம்மா வந்து கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது. அந்த அம்மாவுக்கு உடனடியாக இடம் மாற்றம் செய்யணும். அந்த அம்மாவுக்கு அப்படி மாற்றம் செய்யலைன்னா செவ்வாய்க்கிழமை இங்கே வந்து 200 பேர் இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் உட்காருவோம். ஏடி பக்கத்தில் உட்கார்ந்துருக்காங்க. விவசாயிகள் வெளியில போகும்போது ஏடி வந்து மூச்சு எடுக்கல. எதுக்குமா நீ இப்படி பேச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூச்சு எடுக்கல ஒரு ஏடி. அப்போ ஏடிக்கு எவ்வளோ பங்கு இருக்கலாம்? இங்க இவங்க கொள்ளை எடுக்கல, ஏடிக்கு எவ்வளோ பங்கு இருக்கலாம்? இப்படி இருக்கும்போது உடனடியாக இந்த ஏடி அந்த அம்மாவை நான் வன்முறையாக நாங்கள் சங்கத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம். இது இல்லாத ஏ அவங்க வேலை பார்க்குறாரு. இதுவரை எந்த விவசாயிகிட்ட ஒரு அவங்க இந்த மாதிரி தவறு செய்யறான்ற ஒரு ரிப்போர்ட் நமக்கு வரல. அப்படி ஏ அவங்களுக்கு கொடுக்காத மாதிரி இது ஒரு பவர் வந்து அந்த அம்மாவுக்கு ஏடி கொடுத்திருக்காருன்னா காரணம் என்ன? இந்த ஏடி யார்? மக்களுக்காக செய்யறாங்களோ வேலை, இல்லை கொள்ளைக்காரர்களுக்கு வேலை செய்யறாரா? இப்படி இருக்கும்போது நம்ம சங்கத்தின் சார்பாக வன்முறையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அல்லது நடவடிக்கை எடுத்து அந்த அம்மாவை திங்கக்கிழமை ஆபீஸ்க்கு வந்தாலும் செவ்வாய்க்கிழமை 200 பேர் நாங்கள் இங்கே உட்கார்ந்து உறுதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்தின் சார்பாக நாம தெரிவித்துக் கொள்வோம். இது கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்றோம்.
யார் உங்களை திட்டினது?
கீதா என்பது ஒரு லேடி இருக்கிறார் இங்க. அந்த அம்மா தான் வெளியில போனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பிடெக்ல இதுல தான் வேலை பார்க்குற ஆத்மாக்காக அந்த அம்மா வந்திருக்கிறது. அந்த அம்மாவுக்கு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது. இதுல கவர்மெண்ட்ல வரக்கூடிய சலுகைகள் யார் எல்லாமே அந்த அம்மா வந்து வேண்டிப்பட்டவங்க மட்டும் தான் மறைமுகமாக கொடுத்துட்டு இருக்குது. இதுல வந்து ஏடி வந்து வேடிக்கை பார்க்குறாரு. ஏடி அங்க பக்கத்தில் இருக்கும்போது ஏன் அந்த விவசாயிகளை பேசும்போது ஏடி ஏன் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல? அதுக்கு இல்லாத 15 பேர் விவசாயிங்கன்னு சொல்றாங்க இல்லையா, 15 பேர் உள்ள உறுப்பினர் உட்கார்ந்து இருந்தார். என்ன செஞ்சுட்டு அந்த விவசாயி வெளியில போகும்போது இவங்க ஏன் வெளியில வரல? அப்ப இந்த 15 பேர் தான் இவங்க இந்த வேளாண்மையில வந்து ஆத்மால உறுப்பினர்கள் வரக்கூடிய சலுகைகள் எல்லாம் அவருக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஏதாவது உத்தரவு போட்டிருக்கா, இவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஒரு பக்கம் நம்ம தமிழக அரசுக்கும் ஒரு பக்கம் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இவங்க வந்து கெட்டு பேர் கொண்டு வரணும், எப்படி நம்ம கை கடிச்சது நம்மளுதான் அப்படின்னு சொல்லி இங்க வேலை பார்க்குறாரு. இந்த அநாகரிகமா விவசாயிகளை பேசி வன்முறையாக அவங்க நிறுத்திக்கொள்ளணும். இப்படி நிறுத்தலை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஒரு மிகப்பெரிய அளவில் விவசாயிகளை திரட்டி இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நம்ம அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நாங்கள் ஒரு முறை இங்கே வச்சுட்டு போகிறோம். இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரை கவனத்துக்கு உடனடியாக நாம் சேர்த்தோம். திங்கட்கிழமை போய் நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம். இந்த அம்மா திங்கட்கிழமை இங்கே வேலைக்கு வந்தோன்னா செவ்வாய்க்கிழமை இங்கே வந்து 200 பேர் நாங்கள் உட்காரோம் அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையாக நாங்கள் இருக்கிறத உறுதி சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி.